ராமராமா. நவம்பர் மாதம் ஆறாம் தேதி குருவாசரஹ வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் துலா மாதம் இருபதாம் தேதி கிருஷ்ணபக்ஷ பிரதம திதி மாலை நாலு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு த்விதீய நட்சத்திரம் அபபரணீய நட்சத்திரம். இன்றைய தினம் காலை எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை, பின்பு கிருத்திகா நட்சத்திரம். யதீபாத யோகா கௌலவகரணம். இன்றைய விசேஷம் கிருத்திகா விரதம். ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
வியாழக்கிழமைகளில் குரு பகவானை எவ்வாறு பூஜிப்பது?
வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தாலே குரு குரு பகவானுக்கு ஒரு கொண்டாட்டம். குரு பகவானுக்கு கொண்டாட்டம்னா குரு பகவானை நாம் வழிபடும் நாள், அவரை வழிபட வேண்டிய நாள். அதனாலதான் சிவாலயங்கள்ல பார்த்தா தட்சிணாமூர்த்தி சந்நிதியில கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா ஜாதகத்துல எந்த தோஷம் இருந்தாலும் அது விலகிவிடும். குரு உச்சத்துல இருந்தார் அப்படின்னா மற்ற எல்லா தோஷமுமே அடிபட்டுடும், இன்னும் வேலை பண்ணாது. இப்ப குருவனுடைய அனுகிரகம் ரொம்ப தேவைப்படுறது எல்லாருக்கும். இந்த குருவனுடைய அனுகிரகத்தை எப்படி நாம் சுலபமாக அடையிறது அப்படின்னா, இந்த குருவாசரமான வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலை கொண்டக்கடலைய சுண்டலாக பண்ணி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்றது, ஏழைகளுக்கு எல்லாருக்கும் தானம் பண்றது. சுண்டலை ஒரு கப்பில் போட்டு தொன்னையில போட்டு எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்கறது. இல்லைன்னா கொண்டக்கடலைய அப்படியே வாங்கி தானம் பண்றது. மஞ்சள் கலர் வஸ்திரம் ஏதோ துண்டோ ரவிக்கையோ இந்த மாதிரி வாங்கி ஏழைகளுக்கு அளிப்பது. இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்றதுனால, அதே மாதிரி சுவர்ண தானம், தங்கத்தை தானம் பண்றது. முடிந்தவர்கள் சுவர்ண தானம் பண்ணலாம். யாருக்கு சக்தி இருக்கோ அவ சுவர்ண தானம் பண்றது. இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான பலனை குருவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற்றுத்தரும். ராமராம்.